கோவை மக்களவை தொகுதியில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைந்து வாக்களிக்க அனுமதிக்க கோரி மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. உயர் நீதிமன்றத்தில் இந்த மனு வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. வாக்களிக்கும் வரை தேர்தல் முடிவை அறிவிக்க கூடாது எனவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். மகேஸ்வரி, விவரங்களை விரிவாக சொல்.
ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வரக்கூடிய கோவை மாவட்டம் நஞ்சான்புத்தூரை சேர்ந்த சுந்தரக்கண்ணன் என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க கோவை வந்ததாகவும் வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயர் மற்றும் தன்னுடைய மனைவியின் பெயர் நீக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் வாக்களித்த நிலையில் இந்த முறை தன்னுடைய பெயரும் தன்னுடைய மனைவி பெயரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதே முகவரியில் வசிக்கக்கூடிய தன்னுடைய மகள் பெயர் பட்டியலில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதே போல தங்கள் பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி கடந்த பதினைந்தாம் தேதி மின்னஞ்சல் மூலம் புகார் அளித்ததாகவும் ஆனால் அந்த புகார் மனு மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அதனால் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் சேர்த்து வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும் எனவும் அதுவரை கோவை மக்களவை தொகுதி தேர்தல் முடிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவானது விரைவில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அமர்வு முன்பு விசாரணைக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.